வணக்கம், RK Dillibabu பேசுகிறேன். உலக தமிழர்கள் அனைவருக்கும் முதல்ல எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு உதவி பெற்றுக்கொண்டு துரோகம் செய்பவர் யார், அவர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த துரோகத்தால் பாதிக்கப்படாத மனிதர்களே யாரும் இருக்க முடியாது. நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தீட்டிய மரத்தில் கூர் பாய்ந்தது, ஏறி வந்த ஏணியை எட்டி உதைத்தார், வரம் கொடுத்தவர் தலையிலே கையை வைத்தார் என்று அவரவர்களுடைய தகுதிக்கேற்ற மாதிரி இது எல்லார் கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை, அரசியலிலிருந்து வியாபாரத்திலிருந்து திரைப்படத்துறையிலிருந்து எல்லாருக்கும் நடக்கின்ற அனுபவம். அதாவது உதவி செய்பவர்களே தனக்கு எதிராக சதி செய்து தன்னை அழித்து விடக்கூடிய நிகழ்வுகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவரவருடைய ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பேசப்போகின்றோம். இதற்கு உதாரணமாக மகாபாரதத்தில் தர்மபுத்திரர் பீஷ்மரிடம் ஒரு அரசன் யாரை முழுமையாக நம்ப வேண்டும், யாரை உதவியாளராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டார். அதற்கு பீஷ்மர் பதில் சொல்கின்றார். பரசுராமர் சொன்னதை நான் உனக்கு அப்படியே சொல்கிறேன் என்று ஆரம்பிக்கின்றார். ஒரு மிக பெரிய காடு இருந்தது. அந்த காட்டின் வெளியே சக்தி வாய்ந்த ஒரு ரிஷி இருந்தார். அந்த ரிஷி அருகிலே அந்த காட்டிலே வாழ்கின்ற புலி, கரடி, சிங்கங்கள், யானைகள், டைனோசர் என்று சொல்லக்கூடிய மிருகம் அது. அந்த நாளில் சரபம் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். அந்த சரபம் போன்ற அத்தனை மிருகங்களும் வாழ்ந்திருந்தன. அந்த முனிவரிடத்திலே பக்கத்திலே வந்து சாதுவாக பழகக்கூடிய அளவுக்கு அவருடைய தவ வலிமை இருந்தது. அவரும் அதை அன்பாக அவரிடத்தில் பழகுவார். அந்த மிருகங்களுடைய பாஷை கூட அந்த முனிவருக்கு தெரிந்திருந்தது. இப்படி இருந்த நேரத்தில் அந்த காட்டை ஒட்டிய ஊரிலிருந்து ஒரு நாய் வந்தது. அந்த நாயும் அந்த முனிவரை சுற்றி சுற்றி வந்தது. ஒரு நாள் அந்த நாயை அந்த காட்டிலே வசிக்கின்ற சிறுத்தை அடிக்க வந்தது. இந்த முனிவரிடம் வந்து அடைக்கலம் வந்தது. எனக்கு பயமாக இருக்கிறது, இந்த சிறுத்தை என்னை அடிக்க வரி கொல்ல பார்க்கிறது என்று அடைக்கலம் கேட்டது. அதற்கு அந்த முனிவர் தன்னுடைய தவ வலிமையால் அந்த நாயை சிறுத்தையாக மாற்றினார். நாயாக இருந்தது சிறுத்தையாக மாறியது. ஒரு நாள் அந்த சிறுத்தையை புலி துரத்தியது. இதேபோல் வந்து உதவி கேட்டதற்கு இந்த நாயை, அதாவது சிறுத்தையை அவர் திரும்பி புலியாக மாற்றினார். ஒரு மதம் கொண்ட யானை ஒரு நாள் துரத்தியது. இந்த புலியை அவர் திரும்பி யானையாக மாற்றினார். சிங்கம் விரட்டியது. அந்த சிங்கத்திடமிருந்து யானையை சிங்கமாக மாற்றினார். அந்த சிங்கத்திடமிருந்து பயம் வந்ததினால் சர்பமாக மாற்றினார். ஒட்டுமொத்தமாக நாயாய் இருந்த அந்த மிருகத்தை படிப்படியாக சரபமாக மாற்றிவிட்டார். சரபமாக மாறிய பிறகு ஒட்டுமொத்தமான காட்டையே அது தன்னுடைய ஆணவத்தினும் அகங்காரத்தினாலும் தன்னுடைய அதிகார போதையினாலும் எல்லா மிருகங்களையும் அடித்து துன்புறுத்தியது. ஆணவத்தோடு நடந்து கொண்டது. பல மிருகங்கள் அந்த காட்டை விட்டே ஓடியது. இதனுடைய அட்டகாசத்தை தாங்காதல். இதற்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷமும் அகங்காரமும் இருந்தது. தான் நினைத்தது, நாம் எப்படி இருந்தோம், இன்று இப்படி இருக்கிறோமே என்று. திடீர் என்று அது மனதில் ஒரு எண்ணம் புகுந்தது. அதாவது அந்த சரபம் அடிப்படையில் அது நாய். நம்மை போலவே யாராவது இந்த முனிவரிடத்தில் வந்து உதவி கேட்டால் அவரோ உதவி செய்யும் சுபாவம் உடையவர்.
நம்மை மாற்றிய போலே முன்னர் சரபமாக மற்றவருடைய மிருகத்தை மாட்டிவிட்டால் தன்னுடைய மரியாதை என்னவாகும், இதற்கு என்ன வழி என்று யோசனை செய்தது. அந்த முனிவரையே கொன்றுவிட்டால் நமக்கு பிரச்சனையே இருக்காது, கடைசி வரைக்கும் நம் இந்த காட்டிலே ராஜாவாக இருந்து விடலாம் என்று எண்ணம் கொண்டு அந்த கெட்ட எண்ணத்துடன் அந்த முனிவரை அணுகியது. இது வந்தனுடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட அந்த முனிவர் புரிந்து கொண்டு அதை பழையபடியே நாயாகவே ஆக்கிவிட்டார். அப்போது சொன்னார், நீ எப்படி இங்கே வந்தாய்? நாயாக வந்து உன்னை படிப்படியாக நான் உயர்த்தினேன். ஆனால் பெரிய மிருகமானால் கூட உனது அடிப்படை குணம் இருக்கின்றது பார். அடிப்படை குணம் நீ நாய் தான். அந்த நாய்க்கு உண்டான ஆத்ம பலம் தான் உன்னிடத்தில் இருந்ததே தவிர நான் மாற்றிய சிங்கம், புலி, யானை, சரபம் என்ற அந்த ஆன்ம பலம் உனக்கு வரவில்லை. நீ அடிப்படையில் நாய் தானே தவிர எந்த உயரத்திற்கு போனாலும் உன் நாய் தானே தவிர என்று விரட்டிவிட்டார். அப்போது பீஷ்மர் சொல்றார், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நீ உதவி செய்தால் இந்த நாய்க்கு ஏற்பட்ட கதிதான், நாய் சரபமான ஏற்பட்ட கதிதான் ஏற்படும் தர்மா. ஒரு மனிதனுக்கு உதவி செய்வதற்கு முன்னால் ஆக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அப்போது அவர் சொல்றார் அந்த பீஷ்மர், ஒரு மனிதன் முழுமையாக ஒருவனை நம்பும் பொழுது அவனுடைய குடும்ப பாரம்பரியம், குடும்பத்தினுடைய அமைப்பு, நல்ல வம்சம் என்ற சகல விதமான ஆராய்ச்சியும் செய்துதான் ஒருத்தவனை உதவியாளனாகவும் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, உதவிகள் செய்யக்கூடியதாக இருந்தாலும் அப்படிதான் உதவி செய்ய வேண்டுமே தவிர, கஷ்டம் என்று வந்துவிட்டால் எல்லோருக்கும் உதவி செய்துவிட்டால் அது மிகப்பெரிய தீங்காக இந்த நாய்க்கும் இந்த முனிவருக்கும் நடந்த கதையாக ஆகிவிடுமே தவிர, அதனால் உதவி செய்யும் போது யாருக்கு செய்கிறோம், சின்ன உதவியோ பெரிய உதவி என்ற விஷயம் அல்ல, யாருக்கு செய்கிறோம், அவருடைய குணநலம், அவருடைய பின்னணி, அவருடைய குடும்ப பின்னணி என்பதுதான் மிக மிக முக்கியம். இல்லை என்றால் இன்றைய நாட்டில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எல்லா துறையிலும் உதவி பெறும் பொழுது இருக்கின்ற நிலை வேறு, உதவி பெற்றுவிட்ட பிறகு இருக்கின்ற நிலை வேறு. சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிறிய உதவியோ பெரிய உதவியோ, ஆனால் தப்பான அவர்கள் மனிதர்களுக்கு நாம் செய்தால் அது மிக பெரிய தலைவலியும் இந்த முனிவருக்கு ஏற்பட்ட கதிதான் ஏற்படும். ஆனால் முனிவருக்கு தவ வலிமை இருந்தது, பழையபடியே அவர்களை ஆக்கிவிட்டார். ஆனால் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு நம்மிடத்தில் உதவி பெற்றுக்கொண்டு அவர் மேலே சென்று விட்டால் அவரை நம் தெரியும் பழையபடியே கொண்டு வர முடியாது. நாம் ஒன்றும் முனிவர் அல்ல. அதனால் உதவி செய்பவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை செய்து சிறிய உதவியோ பெரிய உதவியோ யாருக்கு செய்கிறோம் என்பதை பார்த்து செய்தால் நாம் இந்த துரோக சிந்தனையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம் தான். நீங்கள் இன்றும் பார்க்கலாம், அரசியலிலும் பார்க்கலாம், அதிகார வர்க்கத்திலும் பார்க்கலாம். பெரிய பதவியில் இருப்பாங்க, ஆனால் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப இந்த நாய் மாதிரி ஏறி வந்த ஏணியை ஒட்டி வதிக்கிறது. அந்த பதவிக்கு உண்டான மரியாதையும் தகுதியும் அவங்க கையில கொஞ்சம் கூட இருக்காது. காரணம், தகுதி இல்லாதவங்க கையில போயிட்டு இந்த பதவி மாட்டிக்கிறது தான் காரணன்றது தான் நம்ம நடைமுறையில் பார்க்கின்ற உண்மையாகும். இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து ஒரு மனிதனுக்கு உதவி செய்யறது மட்டும் இல்லை, நம்ம ஜனநாயகத்தில் இருக்கோம். ஜனநாயகத்திலே சரியான நபரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா இந்த நாய் எப்படி சரபமாகி எல்லாருக்கும் தொல்லை கொடுத்ததோ, இந்த நாய் மாதிரி குணம் உள்ள மனிதர்களை நம்ம நாளைக்கு தேர்தலில் தேர்ந்தெடுத்தாலும் அது அந்த காட்டில் இருக்கிற மிருகங்கள்லாம் எப்படி கஷ்டப்பட்டதோ அதே மாதிரி தான் நம்ம கஷ்டப்படுவோம். உதவி மட்டும் இல்லை, நாளைக்கு நம்ம செலுத்துகிற வாக்கு கூட சரியான நபராக பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கலைன்னா, வாக்கு அளிக்கலைன்னா நிச்சயமா நம்ம கஷ்டப்படுவோன்றதை நீங்க இதை மனசுல வச்சீங்கன்னா நம்ம எதிர்காலத்துக்கு இது நல்லது. அப்படிப்பட்ட நன்றி கெட்டவருடைய குணங்கள் எப்படி இருக்குன்றதை யாரையும் குறிப்பிடாம ஒரு சில உதாரணங்கள் மூலமா ஒரு மூணே மூணு உதாரணம் சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறேன்.
உதாரணத்துக்கு மிதுன லக்னம் வச்சுங்க. மிதுன லக்னம் அந்த 2 கூடிய சந்திர பகவான் 6இலே நீசம் பெற்று, குரு பகவானும் 8இலே நீசம் பெற்று, உடன் ராகு கேது சம்பந்தப்பட்டால் இப்படித்தான் செய்ஞன்றி இருக்காது, மனசாட்சிக்கு விரோதமாக அந்த மனிதர்கள் நடந்து கொள்வார்கள். அடுத்த உதாரணம் கும்பலக்கணம் 2 கூடிய குரு 12இலே நீச்சம் பெற்று 5 கூடிய புதன் 6இலே இருந்தால் மனசாட்சி இல்லாமல் நன்றி இல்லாமல் இப்படிதான் நடந்து கொள்வார்கள். அடுத்தது விருச்சக லக்னம் 2 கூடிய குருவும் 5 கூடிய குருவும் 12இலே சம்பந்தப்பட்டு ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டால் இப்படிதான் இருப்பார்கள் என்பது ஒரு பொதுவான விஷயம். இந்த மாத பரிகாரத்தில் இல்லாதப்பட்டவங்க ஒரு ஏழை தம்பதிகளுக்கு வயதானவர்களுக்கு வஸ்திரம் அதாவது துணியை தர சொன்னேன். ஃபோனில் நிறைய பேர் இந்த நீங்கள் சொன்னதை நாங்கள் செய்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கேட்கறதுக்கு. அதனுடைய பலன் நீங்கள் கட்டாயம் வர தீபாவளிக்குள்ளே நிச்சயமாக தெரிஞ்சுப்பீங்க. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நவம்பர் மாத பலனையும் குரு பயிற்சி பலனையும் பார்க்காத நண்பர்களும் அன்பர்களும் மீண்டும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த மாதம் நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு உங்கள் ஃபோனுக்கு உடனடியாக வரணும்னா RK Astrologer channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.